வணக்கம் அன்பு உறவுகளை. மறைக்கப்பட்டிருக்கின்ற மாபெரும் ஆளுமைகளை பற்றி ஒவ்வொரு நாளும் Tamilan தொலைக்காட்சி முன்னோர்கள் நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய சரிவாத உலகத்தின் சர்வாதிகாரத்தினுடைய உச்சமாக கருதப்பட்ட ஹிட்லரை தலை வணங்க வைத்த ஒரு தமிழரை பற்றி ஒரு வாழ்க்கை தொகுப்பு தான் இன்றைக்கு. அந்த தமிழர் ஐயா செண்பக ராமன் அவர்கள். இந்த செண்பகராமன் அவர்களை பற்றிய ஒரு வாழ்க்கை தொகுப்பை நமக்கு வழங்குவதற்காக pudhukotti jayasilan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இவர் நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரையாளர் மட்டுமல்ல, மிக சிறந்த ஒரு மேடை பேச்சாளர், எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளரும் கூட. வாருங்கள், செண்பகராமன் அவர்களை பற்றி திரு ஜெயசீலன் அவர்கள் சொல்ல நாமும் தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
மிக முக்கியமாக செண்பகராமன் என்ன ஒரு ஒவ்வொரு தமிழனுக்கும் கொஞ்சம் நெஞ்ச நிமிர்த்தி கொஞ்சம் பெருமிதம் இயல்பாகவே வந்துவிடும்.
பெருமிதம் பெருமிதம்
என்னன்னா, சர்வாதிகாரத்தினுடைய உச்சமாக கருதப்பட்ட, இன்றைக்கும் உச்சமாக பார்க்கப்படுகின்ற ஒரு மனிதனை எங்க சர்வாதிகாரம் நடந்தாலும் அவர் பெயரை உச்சரிக்காம இல்லாத அந்த மனிதனை தலவணங்க வைத்தது அப்படிங்கிறது ஒரு தமிழர் அப்படின்னு நினைக்கும் போது பெருமிதத்தினுடைய உச்சத்துக்கு தான் போக வேண்டியிருக்கு.
பெருமையா.
உண்மையிலேயே இந்த ஒரு முன்னோர்களை தொகுத்து வழங்குவதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீ உங்களுக்கும் அந்த பெருமிதம் இருக்கும்னு நம்புறேன்.
அந்த
ஐயா செண்பகராமன் அவர்களுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, அவர் எங்க படித்தார், அவருடைய வாழ்வியல் எப்படி தொடங்குச்சு?
அவர் வந்து இன்றைக்கு இருக்கின்ற திருவனந்தபுரம் நாஞ்சில் நாடு, தமிழகத்தின் ஒன்றுபட்ட நாஞ்சில் நாட்டில் திருவனந்தபுரத்தில் தான் அவருடைய பிறப்பு எல்லாமே. அன்றைக்கு பிரிட்டிஷாருடைய ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆண்டு கொண்டிருந்த சமயம் அவர் பத்தாம் வகுப்பு மகாராஜா கலாசாலை என்கின்ற பள்ளிக்கூடத்தில் திருவனந்தபுரத்தில் படிக்கிறார். இப்போ அவருக்கு வயது பதினாறு பதினேழு வயது. அவங்க அப்பா அந்த பிரிட்டிஷாருடைய பிரிட்டிஷாருடைய ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு காவல்துறை அதிகாரியாக பணி செய்கிறார். அப்ப அங்க படித்து கொண்டிருந்த காலத்திலேயே ஆங்கில ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கின்ற அந்த உணர்வு, ஆமா ஆமா ஆங்கில ஏகாதிபத்திய எதிர்ப்புணர்வு, அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானம், தென் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல அந்த ஆங்கில எதிர்ப்பு உணர்வு அவருக்கு இயல்பிலேயே அவர் உடம்புல இருக்கின்றது.
ஒருங்கிணைந்த நாஞ்சில் நாடு இல்லையா?
ஆனா அவங்க அப்பா அந்த ஆங்கில அரசாங்கத்துல காவல்துறை அதிகாரியா இருக்கார்.
நேர் எதிர்.
நேர் எதிர் நேர் எதிர் துருவங்கள் ரெண்டு பேரும். நல்லா கூர்ந்த அறிவு, இளம் வயதில் துடிப்பு, வீரம், இதில் இயல்பிலே அவருக்கு இருக்குது. இதை வந்து அங்கிருந்து பார்த்த ஜெர்மன் நாட்டு உளவாளி ஸ்ட்ரிக்லாண்டுன்னு ஒரு சர் வில்லியம் ஸ்ட்ரிக்லாண்ட் ஒருத்தர்
எங்க இங்க இருந்திருக்கிறாரு.
திருவனந்தபுரத்துல பிரிட்டிஷ் பிரிட்டிஷாருடைய ஆதிக்கத்துல இந்தியா இருக்கும் பொழுது இங்கிருந்து தகவல் சொல்வதற்காக ஜெர்மன் அரசால் அனுப்பப்பட்ட ஒரு ஜெர்மன் உளவாளி தான் சர் வில்லியம் ஸ்ட்ரீட்லேண்ட். அவர் வந்து செண்பகராமனுடைய நடவடிக்கையில எல்லாம் பார்க்கிறார். அவர் அங்கே ஒரு மாணவர் அமைப்பை கட்டி ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டத்தை வந்து நடத்துறார். இந்த இந்த இளம் வயதிலேயே ஆளுமை குணம் ஈர்க்கின்ற அந்த ஈர்ப்பு வேறு ஜெர்மன் உளவாளி அவருக்கு அவருடைய இந்த தாக்கத்தை செண்பகராமன் ஏற்படுத்துறார். இப்ப ரெண்டு பேரும் அவங்க சந்திச்சு பேசும் பொழுது இளம் வயதிலே அந்த பதினேழு வயது பருவம், ஆமா ஆமா வடிவம், இந்த இளம் வயதில இந்த துடிப்பெல்லாம் பார்த்து ஈர்க்கப்படுறார்.
இளம் வயதிலேயே அது அறிவு கூர்மை, போராட்டத்தினுடைய வடிவம்,
நீ என்னோட வர்றியா அப்படின்னு கேட்கிறவனையும் தாமதிக்காம சொல்லிடுறார், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டு அவர் சர் வில்லியம் ஸ்ட்ரீட்லேண்டோட இந்த யார்க் அப்படின்னு ஒரு ஜெர்மனிய கப்பல்ல பயணிச்சு ஜெர்மன் போயிடுறார். ஒரு தந்தையை போல் அவர் சர் வில்லியம்ஸ் அவர் வந்து செண்பகராமனை படிக்க வைக்கிறார். ஜெர்மன், இத்தாலி, பெர்லின் அங்க படிக்கிறார்.
பல மொழிகள் அவருக்கு கற்று தெரிந்திருக்கு.
ஆமா, பனிரெண்டு மொழிகள் பனிரெண்டு மொழிகள்ல புலமை பெற்றவர் மாவீரன் செண்பகராமன்.
யாம் அறிந்த மொழிகள்னு சொன்னவனே எட்டுக்கு மேல கற்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 பனிரெண்டு மொழிகள்ல புலமை பெற்றவர். அது மட்டும் இல்ல, மூன்று துறைகளில் அந்த காலத்திலேயே முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. அறிவியல், பொருளாதாரம், அரசியல், பொருளாதாரம், பொறியியல், இந்த மூன்று ப படிப்பு.
இது மூன்றுமே அரசியலுக்கு தேவையான ஒண்ணு.
ஆமா ஆமா மூன்றுமே அவர் வந்து ப முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறாரா.
பிஹெச்டி,
ஆமா, அந்த அப்பவே முனைவர் பட்டம் அப்பயே படிச்சிருக்கிறார். ரொம்ப ஆழங்காற்பட்ட புலமை படிப்புகளை தன் எடுத்துக்கொண்ட துறைகள் எல்லாமே ஒரு ஆழங்காற்பட்ட புலமையை வந்து அறிவு அறிவு கொண்டவர்.
ஆழமான அறிவை நோக்கி நகர்வு.
துடிப்பு, வீரம் எல்லாமே ஒரு எதையுமே நுனிப்புள் மேயாம அடியாளம் வரை சென்று ஆய்வறிந்து அதிலிருந்து உண்மைகளை கண்டறிய கண்டறிதல் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கான ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதனாக இருந்திருக்கிறார். ஆகவேதான் அங்கே போய் அந்த அந்த இளம் வயதில் போய் தன்னுடைய நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால வாழ்வில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன். இருபத்தி ஏழு ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்தவர்.
எங்க ஜெர்மன்லயே
ஆமா, அயல் நாடுகள்ல. அது ஜெர்மன் மட்டுமல்ல, அவர் ஆமா ஆமா அது மட்டும் இல்ல, அமெரிக்காவிலேயே போய் நிறத்தால் ஒடுக்கப்பட்ட கருப்பின மக்களுக்கு ஒரு அமைப்பு அங்க அவர் போய் தொடங்குறார்.
பிரித்தானியா ஒருங்கிணைந்த
அமெரிக்காவில துவங்கி போராடுறார். அதை பார்த்த அமெரிக்க அரசு பயந்து போய் அவரை நாடு கடத்தி ஜெர்மனுக்கு அனுப்பிடுது. ஜெர்மன்ல படித்துக் கொண்டிருந்த வாக்கில், பெர்லின் படித்துக் கொண்டிருந்த வாக்கில் அவர் போய் அமெரிக்காவுக்கு போறாரு. அங்கு போய் ஒடுக்கப்பட்ட கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக போராடியதை பார்த்து ஒரு அமெரிக்க அரசு மீண்டும் ஜெர்மனுக்கு நாடு கடத்துது.
எங்க போனாலும் கலகம் செய்யறது.
ஆமா, அப்ப அந்த இந்திய தேசிய தொண்டர் படை என்கின்ற ஒரு அமைப்பை அவர் கற்றார்.
அது அப்படியே ஆங்கிலத்திலையும் சொல்லுங்க.
ஆமா, அது ஆங்கிலத்தை எனக்கு உடனடியா சொல்ல எனக்கு தெரியல, நம்ம தமிழ்லே.
இல்ல, இது எதுக்காக கேட்கிறேன்னா, அப்படி அந்த படைதான் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்துக்கு ராணுவ அமைப்பை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்றேன்.
ஆமா, அது இந்திய இந்தியன் நேஷனல் ஆர்மியை வந்து இந்திய தேசிய இராணுவத்தை நேதாஜி கட்டியதாக வரலாறு உண்டு.
ம் ம்
ஆனால் அந்த இந்திய தேசிய இராணுவத்தை நேதாஜி கட்டுவதற்கு முன்பாக அதன் மைய புள்ளியாக, துவக்க புள்ளியாக இருந்தவர் வந்து ராஜ்பிகாரி கோஷ் போஸ் தான். நேதாஜி சந்திரபோஸுக்கு முன்பாக அதே மேற்கு வங்கத்தில் கல்கத்தா பகுதியில் பிறந்த ராஜ்பிகாரி போஸ் தான் ஜப்பான்ல இருக்காரு. அவர்தான் இந்திய தேசிய இராணுவத்திற்கு மைய ஆதர்ச புள்ளி. அதிலிருந்து விரிவுபடுத்தப்பட்டதுதான் நேதாஜியோட இந்திய தேசிய இராணுவம். இதற்கு முன்னோட்டமாக, முன்னுதாரணமாக, ரோல் மாடலாக இருந்தது மாவீரன் செண்பகராமன் தான். அவருடைய இந்திய தேசிய தொண்டர் படை என்பதுதான் அது அதுதான் பிற்காலத்துல இவர் இந்திய தேசிய இராணுவம் ஆரம்பிக்கிறதற்கு முன்னுதாரணமாக உந்து சக்தியாக இருந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர் வந்து இந்திய ஆதரவு சுதந்திர போராட்ட கழகம் மாதிரியான ஒரு பேர்ல ஒரு ஒன்றை அங்க ஒரு அமைப்பை நடத்துறார். மாவீரன் செண்பகராமன் ஜெர்மன்ல நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த அமைப்பின் சார்பில் பல்வேறு பொது மேடைகள் அங்கு அமைத்து பேசுகிறார். ஏன் பிரிட்டிஷார் ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும், எதற்கு இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்று பேசுறார். தி ப்ரோ இந்தியா என்கின்ற ஒரு இதழ் நடத்துறார் அங்கே ஜெர்மன்ல. மாவீரன் செண்பகராமன் தி ப்ரோ இந்தியா என்கின்ற இதழ் நடத்துகின்றார். அவருக்கு பேரே ஜெய்ஹிந்த் செண்பகராமன். இப்ப பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஜெய்ஹிந்த்னா அது அர்ஜுன் சொன்னதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அது ஜெய்ஹிந்த் அந்த என்கின்ற அந்த சொல்லாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழிலேயே அவர் பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே, இளம் மாணவ பருவத்திலேயே அந்த சொல்லை உருவாக்கியவர். ஜெய்ஹிந்த் என்கின்ற சொல்லை உருவாக்கி இந்திய துணைக்கண்டத்திற்கு வழங்கியவர் பெருமகன் மாவீரன் செண்பகராமன். அந்த சொல்லாடலை பிற்காலத்தில் தன்னுடைய மாவீரர்கள், தன்னுடைய வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக நேதாஜி அதை பயன்படுத்தி கொண்டார். இன்றைக்கு இந்து மகா சபை உறுப்பினர்களிலிருந்து ஆர் எஸ் எஸ் இருந்து நரேந்திர மோடி வரை ஜெய்ஹிந்த் என்று சொல்வதற்கு மாவீரன் செண்பகராமன் தான் காரணம். அது மதத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட சொல்லல்ல, ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தின் விடுதலைக்கான ஒரு ஒரு பொது சொல்லாக அதை அவர் கையாண்டிருப்பார் என்றுதான் நான் அதை புரிந்து கொள்கின்றேன். அப்படிதான் நான் அதை பார்க்கிறேன். அதில் விமர்சனங்கள் இருக்கலாம், மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
குரல் இந்தியாவினுடைய விடுதலை குறைக்கு ஒரு ஒட்டுமொத்த இன்று வரைக்கும் அவர் ஏற்படுத்தின ஒரு சொல்லு வந்து ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவினுடைய தேசிய கொடி ஏற்றவர்களும் ஜெய்ஹிந்துங்கிற ஒரு அடையாளத்தோட தானே நகர்றாங்க.
ஓ ஓ சொல்லு. ஆமா ஆமா, அது வந்து அவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பின் குறியீடாக அன்றைக்கு அவர் அதை பயன்படுத்தினாரு. ஆனால் அதை சுருக்கி ஒரு மதவாத குறியீடாக இன்றைக்கு அதை பயன்படுத்துறாங்க. அதுல நமக்கு முரண்பாடு இல்லை, அது வேற.
இல்ல, அது வேற ஒரு அரசியல், வேற ஒரு பக்கம்.
ஆமா ஆமா, ராமன் உருவாக்கிய சொல் அந்த ஜெய்ஹிந்த் எது இப்ப ஆங்கில ஏகாதி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான எதிர்குரலாக, அதற்கு அந்த வீரர்களை ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைத்து உற்சாகப்படுத்துவதற்கான சொல்லாடலாக அந்த ஜெய்ஹிந்த் என்கின்ற சொல் உருவாக்கப்பட்டு, அதனாலதே அவர் வரலாற்று அறிஞர்களால் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் என்று அழைக்கப்படுறாரு.
ஆனால் மாவீரன் செண்பகராமனார் ஏகாதிபத்தியத்தினுடைய எதிர்ப்புக்கு சொல்.
ப்ரோ இந்தியா என்கின்ற ஒரு இதழை நடத்துறாரு. பல்வேறு அமைப்புகளை அங்கே அவர் உள்ள ஜெர்மன்ல நடத்தினார்.
இப்ப இதெல்லாம் முடிஞ்ச திருமணம் நடந்துச்சா?
ஆமா, லட்சுமிபாய் என்கிறவரை ஜெர்மன்ல அவர் திரு ஜெர்மன்லே அவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு.
ஜெர்மன்லயே
இதுல என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுகள்ல போன செண்பகராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இங்க வர்றாரு, தாயகத்துக்கு வர்றாரு. சுத்தி பார்க்க வரல, போர் வீரனாக, போர்ப்படை தளபதியாக.
ஒரு ஆறு வருடம் கழிச்சா
ஆமா, ஆறு வருடம் கழித்து வர்றாரு போர்ப்படை தளபதியாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஒரு ப வர்றாரு. அன்றைக்கு வந்து ஜெர்மனியின் அதிபராக கைசர் இருக்கார். கைசர்னு ஒரு அதிபர் இருக்காரு. இவருடைய நேர்மை, இவருடைய அறிவு, இவருடைய ஆற்றல், இவருடைய வியூகம் எல்லாத்தையும் பார்த்து அவன் மெய்சில் இருக்கிறான். அப்போ ஒரு நெருக்கமான உறவு அன்றைக்கு இருந்த.
அறிவு புத்தி கூர்மையாக ஒரு தலைமை தலைமை அமைச்சர் செண்பகராமனோட இணையர்.
ஆமா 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 அவருடைய தலைமை பண்பு அன்றைக்கு இவருக்கும் அவருக்கும் ஒரு நெருக்கத்தை, ஜெர்மன் அதிபராக இருந்த கைசருக்கும் இவருக்கும் ஒரு இணக்கத்தை, ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற அடிப்படையில் அவங்க வந்து இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரிட்டிஷுடைய ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கணும், அதற்கு வந்து ஜெர்மனுடைய உதவி தேவை என்று ஒரு வெளிப்படையாக கேட்கிறாரு. அப்ப செண்பகராமன் தலைமையில் முதல் உலகப் போரின் போது இந்த எம்டன்கிற கப்பல்ல இவரை படை பரிவாரங்களோடு வர்றாரு. அந்த கப்பல்ல வந்துதான் அவர் நம்ம சென்னையில் இருக்கின்ற செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஒரு குண்டு அடிக்கிறாரு. இன்றைக்கு இருக்கின்ற நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு குண்டு விழுகுது. இன்று வரை நீங்கள் அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கின்ற அருங்காட்சியகத்தில் போய் நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கடற்கரை சாலையை ஒட்டி சட்டம் சட்டப்பேரவை இன்னைக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு அருங்காட்சியகம் இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னாலே முதல் உலகப் போரின் போது எம்டன் கப்பலில் வந்த செண்பகராமனால் வீசப்பட்ட குண்டு என்று அங்கே அந்த பீரங்கி குண்டுகள் இருக்குது. அது திரும்ப போயிடுறார். போன பிறகு கைசருக்கு பிறகு அங்கு வந்த ஹிட்லருக்கும் அவருக்கும் நட்பு ஏற்படுது. இதற்கு இடையில இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அமெரிக்காவில் கத்தார்னு ஒரு இயக்கம் உருவாகுது. வீச்சாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரிட்டாஸ் பிரிட்டிஷார் வெளியேற வேண்டும் என்கின்ற நாடு கடந்து ஒரு முழக்கம் அமெரிக்காவில் ஒலிக்கின்றது. அது அமெரிக்கா, கனடாவெல்லாம் பரவுது அந்த கத்தார் என்கின்ற இயக்கம். அதை அதோட அதை உருவாக்கியவர் டாக்டர் அரியதா அரியதல் சர்மா, அரியதயாள் சர்மா நினைக்கிறேன், அவர் தான் அந்த அமைப்பை ஃபவுண்டர், அதை தான் அவர் தான் உருவாக்குறார். அவர் வந்து செண்பகராமனை கேள்விப்பட்டு ஜெர்மன்லேயே வந்து பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இந்த சந்திப்பு நடக்குது. சந்தித்து அவருடைய கத்தார் இயக்கமும் மாவீரன் செண்பகராமனுடைய இந்திய தேசிய தொண்டர் படையும் இணைந்து ஐஎன்எஸ்ன்னு ஒரு பொது அமைப்பை உருவாக்குறாங்க. ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்ட அமைப்பை உருவாக்குறாங்க. இந்த கத்தார் இயக்கம் தான் அமெரிக்காவில் கனடாவில் இருந்த இந்தியர்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி, ஆமா இந்தியாவுக்கு செல்வோம், பிரிட்டிஷாரை விரட்டி அடிப்போம், ஆகவே அமெரிக்காவில் கனடாவில் வாழ்கின்ற இந்தியர்களே ஒன்று சேருங்கள், அமெரிக்க அமெரிக்காவிலிருந்து வெளியேறி நாம் நம் தாயகத்திற்கு திரும்பி இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்க ஆங்கில வெளியே ஏகாதிபத்தியத்தை, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிப்போம் வாருங்கள் என்கின்ற அந்த கத்தார் என்கின்ற அந்த அமைப்பு, டாக்டர் அரியதயாள் சர்மாவுடைய அந்த அறைகூவல் அன்றைக்கு ஒரு மாபெரும் எழுச்சியை வந்து அமெரிக்காவில் ஒழித்தது. அதே போல ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு இந்திய தேசியத்தின் விடுதலையை, பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய எதிர்ப்பை பதிவு செய்த முதல் குரல் ஒரு தமிழனுடைய குரல் மாவீரன் செண்பகராமனுடைய குரல். அது இந்திய தேசிய தொண்டர்படை, இந்திய தேசிய மக்கள் கழகம் போன்ற அமைப்பு, புரோ இந்தியா இதழ், இப்படி பல்வேறு பரிணாமங்கள் அவருக்கு இருக்கின்றது. ஒரு வீரனாக, ஒரு அரசியல் அமைப்பின் தலைவனாக, ஒரு படையின் தலைவனாக, ஒரு போர் வீரனாக, ஒரு தனியொரு மனிதனாக ஒரு கப்பலை நடத்தி வந்து முதல் உலகப் போரில் வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஒரு குண்டை போட்டுவிட்டு அவன் மீண்டும் ஜெர்மனிக்கு போறனாக ஒரு போர்ப்படை தளபதி, இப்படி பல்வேறு பரி பரிமாணங்கள் மாவீரன் செண்பகராமனுக்கு உண்டு. அது
ஆஹ் மாவீரன் செண்பகராமனுடைய அந்த மிக முக்கியமான விடயங்களை சொல்லும் போது நாம பெருமிதமா பார்க்குவது அந்த சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தை எப்படி தன்னை த நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற அந்த செய்தி எப்படி நடந்துச்சு?
ம் ஆமா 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 அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒண்ணுல வந்து ஹிட்லருக்கும் அவருக்கும் ஹிட்லர் ஒரு நல்ல இணக்கமான பழக்க வழக்கம் அவருக்கு ஏற்படுது கெய்சருக்கு பிறகு. அப்ப வந்து ஒரு பேட்டி, ஒரு நாளிதழில் வந்து ஒரு செவ்வி கொடுக்க ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஹிட்லர். அந்த பேட்டி கொடுக்கும்போது இந்தியர்கள் அரசியல் சுதந்திரம் அடைவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிடுறார். இதை நேரடியா போய் ஹிட்லரை அவரை சந்தித்து எட்டு நாட்களுக்குள்ளாக நீங்கள் இந்த நீங்கள் நீங்க சொன்ன வாசகங்களை திரும்ப பெற வேண்டும்னு எச்சரிக்கிறார். எச்சரிச்சார் எச்சரிக்கிறார். எட்டு நாட்களுக்கு முன்னதாகவே ஹிட்லர் திரும்ப பெற்றுறார். நான் பேசியது தவறு, அதற்கு அந்த ஆமா ஆமா வருந்துகிறேன் என்கின்ற இருக்குது இருக்குது குறிப்புகள் இருக்குது.
இந்த வரலாற்று குறிப்புகள் இருக்கா?
எட்டு நாட்களுக்கு முன்பாகவே அவர் அதை திரும்ப பெற்றுறார்.
மிக சுவாரஸ்யமான ஒரு செய்தி இந்த நேரத்தில் இந்த நம்ம வாழ்க்கை தொகுப்புல நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு நிகழ்ச்சி தொடரும்.
இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நட்பு இருந்தாலும், ஆனா செண்பக உலகத்தினுடைய எல்லோரும் பயந்து உலகத்தினுடைய சர்வாதிகாரத்தில் உச்சமாக பார்க்கப்படுகிற ஹிட்லர் செண்பகராமன்ட்ட எட்டு நாள் கெடு இவர் வைத்திருக்கிறார் அவருக்கு.
ம் ஆம் ஆம்
அது அதுல ரொம்ப சுவாரஸ்யமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம். எட்டு நாள் இவர் கெடு வைத்திருக்கிறார். நான் அதற்கு முன்பே ஹிட்லர் வந்து நான் வருந்துகிறேன் அப்படிங்கிற ஒரு பதிவையும் செய்திருக்கிறார்.
ம்
இது எதனால் மாவீரன் செண்பகராமனுக்கு ஹிட்லர் வந்து இவ்வளவு தூரம் அவருக்கு வந்து அது ஒரு பயன் கூட சொல்லலாம், இல்ல அது பயமா, இல்ல ஒரு உண்மையிலேயே அதை நான் தவறு செஞ்சுட்டேங்கிற ஒரு மன்னிப்பா, எந்த அளவுகோல்ல நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு?
இல்ல, இப்ப ஒரு தனியொரு மனிதனாக தன்னுடைய பதினேழு வயதில் வந்து ஒரு வர தன் நாட்டை விட்டுட்டு இங்கே வந்து ஜெர்மன் போன்ற ஜெர்மன்ல வந்து படித்து, பெர்லின்ல படித்து, இத்தாலியில படித்து, சுவிட்சர்லாந்தில் படித்து ஒரு பனிரெண்டு மொழிகளை கற்று தனக்கு முன்னதாக ஜெர்மன் அதிபராக இருந்த கைசருடைய மிக நெருக்கத்தை ஏற்படுத்தி இந்திய சுதந்திரத்திற்காக ஜெர்மன் மண்ணில் ஒரு படையை கட்டி அந்த ஜெர்மன் அரசிடம் உதவியை பெற்றுக்கொண்டு தன் நாட்டிற்கே சென்று அங்கே அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்த வெள்ளைக்காரனை இவன் போய் குண்டு வீசிட்டு வந்து திரும்பி நம் நாட்டிற்கே திரும்பி இருக்கின்றான் என்றார்.
உம்
அந்த ஆளுமை, அந்த ஆளுமை மீதான ஈர்ப்பு இருக்கும்ல, அந்த ஆளுமை ஆமா இருந்தாலும் அந்த ஆளுமை அவர் கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்று தமிழ் சமூகத்தில் ஒரு சொலவடை உண்டு.
எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம் இருந்தாலும் நமக்கு நேர் எதிரா
படித்தவன் படித்தவன் கொண்டாடுவான், ஒரு வீரனை வீரன் தான் கொண்டாட முடியும், கோழை கொண்டாட மாட்டான். அப்ப ஹிட்லர் மீது நம் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றது. அவருடைய அரசியல் சித்தாந்தங்கள் ரீதியாக மக்களை வந்து கொடுங்கோன்மை செய்தது, லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது, அதுல எல்லாம் நமக்கு வந்து முரண்பாடு கிடையாது. செண்பகராமன் பார்த்தது எதிரிக்கு எதிரி நண்பன் நண்பன் என்கின்ற அடிப்படையில் ஜெர்மனுடைய அந்த உதவியை பெற்றுக்கொண்டு இந்திய விடுதலை அடைய செய்ய வேண்டும். இந்த குற்றச்சாட்டு நேதாஜி மேலும் உண்டு, செண்பகராமன் இடத்திலும் பொதுவாக வைக்கப்படுகின்ற அரசியல் நோக்கர்கள் வைக்கப்படுகின்ற இடதுசாரி அரசியலை முன்வைக்கின்ற பொதுவாக அரசியல் நோக்கர்கள் வைக்கின்ற பொழுது இந்த விமர்சனம் உண்டு, நேதாஜி மேலையும் உண்டு, இவர் மீதும் உண்டு. அது நேதாஜி சொன்ன பதில், ஜென்மராமன் சொன்ன பதில் இதுதான். எதிரிக்கு எதிரி நண்பன் என்பது என்னுடைய தாயகத்தை நான் அடிமைப்படுத்தியிருக்கிறான், அப்ப இவனுடைய உதவியை பெற்றுக்கொண்டு நான் அவனை அடிக்கணும், எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பாக நான் அதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னா.
அது ஒரு சரியான அரசியல் முன்னெடுப்பு.
ஆஹ் ஆஹ்
தன்னைகிட்ட வந்து பொருளாதார ரீதியாகவும் வலிமை ரீதியாகவும் பின் இருக்கும் போது ஒருவரிடம் உதவி பெற்றுக்கொண்டு நேரடியாக எதிர்ப்பது என்பது ஒரு அரசியல் சித்தாந்தத்தினுடைய ஒரு வடிவம்.
உம் ஆமா ஆமா அவரு அவரு ஆமா ஆமா அது மாதிரி ஆமா
இப்ப எப்படி கூட்டணியை நம்ம சேர்த்துக்கிட்டு அரசியலை எதிர்க்கிறோமோ அந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐயா சென் மாவீரன் செண்பகராமனுடைய அந்த அறிவு கூர்மையும் அவருடைய தைரியமும் மன தைரியமும் பல விடயங்களை நோக்கி நகர்ந்திருக்கிறார்.
ஆமா ம்
எல்லைகளை கடந்து யோசித்து இருக்கிறார். அப்படி யோசிச்சிருக்கும் போது சர்வாதிகாரத்துடைய உச்சத்தில் இருக்கிறவரை வருந்த வச்சிருக்கிறார், மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறார்.
ம் ஆமா.
எந்த அதற்கப்புறம் திரு ஹிட்லர் அவர்கள் எந்த இடர்பாடுகளையும் செண்பகராமனுக்கு செய்யலையா?
இல்ல, அதுக்கப்புறம் வந்து நாஜிகள், ஆமா நாஜிகள் அந்த நிகழ்வுக்கு பிறகு நாஜிகளுடைய எதிர்ப்பு கடுமையாக செண்பகராமன் எதிர்கொண்டிருக்கிறார்.
நட்பா இருந்தாங்களா இல்ல? உம்
அதுல கூட ஆதாரமற்ற செய்திகளாக இருந்தால் கூட அவருடைய மரணம் வந்து அவருடைய வந்து ஏதோ மெல்ல கொள்ளும் விஷத்தை நஞ்சை கொடுத்துதான் உணவில் கலந்தோ அவர் செண்பகராமன் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று செவி வழியாக ஒரு செய்தி உண்டு.
ஆனா வரலாறுகள்ல அவர் எப்படி இறந்து
வரலாறுல ஆத ஆதாரப்பூர்வமாக அவர் வந்து அப்படி விஷம் கொடுத்து கொல்லப்பட்டார் என்பதற்கான வரலாறு வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள், நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள் இருக்கின்றதா என்றால் அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு அவருக்கும் ஹிட்லருக்குமான நெருக்கம் குறைந்திருக்கின்றது. நாஜிகளுடைய எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றார். ஜெர்மன் குறித்த அரசியல் நிலைப்பாடே செண்பகராமனுக்கு மாறி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வியன்னாவில் நேதாஜியும் மாவீரன் செண்பகராமனும் சந்தித்துக் கொள்கின்றார்.
அப்படி ஒரு சந்திப்பு நடந்திருக்கு.
ஆமா ஆமா, வியன்னாவில் ஒரு சந்திப்பு. அந்த இந்திய தேசியத்தின் விடுதலை போராட்டம், பிரிட்டிஷாருக்கு எதிரான மனநிலை கொண்ட ஒரு அரசியல் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வியன்னாவில் ஒரு சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்புல வந்து செண்பகராமனும் நேதாஜியும் சந்தித்துக் கொள்வாங்க. எப்பா உன்னைய தப்பா நான் ஆதர்சனமா நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய நிறைய நீண்ட ஒரு உரையாடல் நடந்திருக்கிறது. ஹிட்லருடைய இவருடைய வியன்னாவில் வந்து மாணவி செண்பகராமனுடைய சந்திப்புக்கு பிறகு ஒரு புதிய உத்வேகத்தை வந்து நேதாஜி அடைகிறாரு. அதன் பிறகு நம்ம இந்திய தேசிய தொண்டர் படையை வந்து இந்திய தேசிய படை என்று பெயரே மாற்றம் செய்கிறார் மாவீரன் செண்பகராமன்.
உம் தொண்டர் படை தேசிய படையாக மாறுது.
தேசிய படையாக மாறிடுது. இது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வியன்னாவில் கலந்து பேசிக்கிட்ட பிறகு இந்திய தேசிய படை என்பது இந்தியன் அந்த ஐஎன்ஏ அப்படிங்கிற பேரை வந்து ரெண்டு பேருமே பொதுவாக பயன்படுத்திக் கொள்வதற்கான பேச்சு நடந்திருக்கு. அதனாலதான் தன் தொண்டர் படையை இந்திய தேசிய படைன்னு செண்பகராமன் பிற்காலத்தில் அவர் மாத்துறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளில் முப்பத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறு நினைக்கிறேன் அவர் இறந்து போயிடுறார்.
இறந்து போறங்கிற தகவல் இருக்கா?
ஆமா ஆமா, இறந்து போயிடுறார்.
இல்ல இறந்து போனது தகவல் இருக்கா?
ஆமா ஆமா, அது உறுதியான தகவல்.
ஆஹ்
இறந்து போகும்பொழுது இறப்பதற்கு முன்பாக ஒரு உயில் எழுதியிருக்கிறார் செண்பகராமன். உயில் எழுதியிருக்காரு. தன் மனைவி லட்சுமி பாய்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய பிள்ளைகள் இருப்பதா இருந்ததா அது மாதிரி எதுவும் எனக்கு தெரியல, என்னுடைய நினைவு கேட்டிய வகையில் எனக்கு தெரியல.
பிள்ளைகள் குறிப்புகள் எதுவும் இல்லை.
ஏன்னா தொடர்ச்சியாக இவருடைய வந்து இந்த போராட்ட களத்துல பிள்ளைகள் இருந்தாங்களா பிறந்தார்களா என்பது எனக்கு எனக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மே மாதத்துல அவர் இறக்குறாரு.
மே இருபத்தி ஆறா?
ஆமா, மே இருபத்தி ஆறுல இருக்கிறார். இறக்கும் பொழுது அந்த உயில் ஒன்று எழுதுறார். உயிலில் எழுதி எழுதும் பொழுது என்னுடைய உடல் எரிக்கப்பட்ட உடலை, அதன் சாம்பலை என்னுடைய நான் என்னுடைய நாஞ்சில் நாடான காரணை ஆற்றில் கலக்க வேண்டும்.
பாருங்க, மண்ணினுடைய மைந்தன்.
ஆமா ஆமா அப்படின்னு அவன் வந்து ஆமா ஆமா அந்த காரணை ஆற்றில் வந்து என்னுடைய அஸ்தியை நீங்க கலைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹ் இன்னும் அந்த ஆறு இருக்கா?
அதன் பிறகு அந்த அம்மா முப்பத்தி ஆறுகளில் அவர் இறந்த கொஞ்ச நாள்ல மும்பை வர்றாங்க. அந்த அஸ்தியோட மும்பை வர்றாங்க. நீண்ட காலம் தங்கியிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அன்றைக்கு இந்தியாவுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார்.
தயவு
அந்த செய்தியை கேள்விப்பட்டு அவர் இந்திரா காந்தி இடத்துல அன்றைக்கு சொல்றார். சொன்ன உடனே சொன்ன உடனே அவங்க நம்முடைய போர்க்கப்பலை ஐஎன்எஸ் போர்க்கப்பலை அனுப்பி மும்பையில் இருந்த அந்த அஸ்தியை கொச்சின் வரையும் கொண்டு வர்றாங்க. கொச்சின் வரையும் கொண்டு போது இந்தியா இந்திரா காந்தி அம்மையார் சொல்றாங்க, மாவீரன் செண்பகராமனுக்கு என்னுடைய ராயல் சல்யூட்டு, நம்முடைய தேசம் பெருமிதம் அடைகின்றது, நம்முடைய போர்க்கப்பல் அந்த அஸ்தியை கொண்டு வருவதனால் பெருமை அடைகின்றது அப்படின்னு சொல்லி அந்த காரணை ஆற்றில் நாஞ்சில் நாட்டில் பிற்காலத்தில் வந்து அந்த அஸ்தி கரைக்கப்படுகிறது. மாவீரனுடைய செண்பகராமுடைய அஸ்தி கரைக்கப்படுகின்றது.
அம்மா கஸ்தூரிபாய் அம்மா, அதுக்கப்புறம் எங்க லட்சுமி பாய், மன்னிக்கணும் லட்சுமி பாய்.
லட்சுமி பாய் அதன் பிறகு பிற்காலத்தில் அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. மிக மிக துல்லிதமான தகவல் செண்பகராமன் குறித்து ரொம்ப துல்லிதமான தகவல் நம்ம இல்லை. இதுவே நிறைய.
ஏன்னா மறைவு வாழ்க்கை அதிகமாக இருந்ததுனால அந்த
ஆமா ஆமா இருபத்தி ஏழு ஆண்டுகள் தன்னுடைய வாழ்ந்தது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் தான்.
ஆனா இந்த அடிப்படை குறிப்புகள் அம்மா இந்திரா காந்தி தலையிட்டு அவங்க அவங்க வந்து
ஆமா ஆமா இதெல்லாம் இந்த குறிப்புகள். இப்ப நான் சொன்ன செய்திகள் எல்லாமே நிறைய வரலாற்று ஆதாரங்களோட குறிப்புகள் தான். ஏன்னா வந்து அரியதால அரியதயாள் சர்மாவுடைய டாக்டர் அரியதயாள் சர்மாவுடைய கத்தார் இயக்கத்தோட இணைந்து படை நடத்தியது, நேதாஜிக்கு ரோல் மாடலா இருந்தது, நேதாஜியோட சந்திப்பு, அமெரிக்காவில் போய் கருப்பின மக்கள் விடுதலைக்காக போராடியது, புரோ இந்தியா பத்திரிகை நடத்தியது, இந்திய தேசிய தொண்டர்படையை நடத்தியது, இந்திய இது மட்டுமல்ல, அவர் இப்ப இன்றைக்கு இன்றைக்கு நாடு கடந்த தமிழீழ குடியரசின் தலைவராக ருத்ரகுமாரன் இருந்தது போல, நாடு கடந்த திபெத்திய அரசு தலாய்லாமாய் தலைமையில் அமைந்தது போல, நாடு கடந்த குர்திஸ்தான் அரசு, இப்படி உலகெங்கும் ஒரு தேசிய இனத்தின் விடுதலை போராட்ட அரசுகள் வந்து அந்த விடுதலை போராட்டம் முடிவதற்கு முன்பாக அதை நடத்துவதற்காக வெளிநாடுகளில் போய் புலம்பெயர்ந்து அந்த பகுதிகளில் வந்து ஒரு தற்காலிக அரசை நியமிக்கிறது போல, இவரும் நாடு கடந்த இந்திய அரசை அமைத்து அதன் வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் செண்பகராமன் இருந்திருக்கிறார்.
ராஜியோட
இந்த குறிப்புகள்லாம் இருக்குது.
இந்திய மண்ணினுடைய ஏகாதிபத்திய ஆங்கில அரசினுடைய ஏகாதிபத்தியத்தை வெளியிலிருந்தும் எதிர்க்கணும் அப்படின்னு செய்த மாவீரன் செண்பகராமனுடைய இந்த வரலாறுகளை ஏதேனும் பெரிதாக யாராச்சும் பதிவு செய்திருக்கிறார்களா?
ஆமா, பெரிய அளவுல சிரிச்சு சின்ன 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 இதழ்கள் தான் பதிவு செய்திருக்கிறாங்க. இணையங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல சிறிய சிறிய குறிப்புகள் தான் வந்திருக்குது. என்னகிட்ட ஒரு வெளியீடு, ஒரு சின்ன வெளியீடு, அது ஆசிரியர் பேர் எனக்கு மறந்துடுச்சு. இது குறித்து ஐயா நெடுமாறன் ஐயா எழுதியிருந்தாங்க, கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, ஒரு சில பேர் நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஆனால் முழுமையாக அவரை பற்றியான ஒரு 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 வரலாற்று தேடல், வரலாற்று பதிவு, வரலாற்று ஆவணம் தமிழ் சமூகத்திற்கு தேவைப்படுகின்றது.
அந்த ஆவணத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
உறுதியாக தேவைப்படும்.
ஓரளவு ஐயா மாவீரர் செண்பகராமனுக்கு முன்னோர்கள் நிகழ்ச்சி மூலம் ஓரளவு இந்த மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய வேலையை நாங்க செய்திருக்கோம், நம்புறோம் அந்த மனிதனுக்காக.
ஆமா,
அதோட மட்டுமல்ல, இந்த இளைய பிள்ளைகள் இவ்வளவு பெரிய ஒரு சர்வாயுதத்தின் உச்சியில இருந்த ஒரு மனிதனை தன்னுடைய அறிவாண்மையை மூலம், தன்னுடைய வீரத்தின் மூலம் நீங்க வந்து வருந்தணும் அப்படின்னு சொல்ல வச்சது வந்து ஒரு தமிழனா நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமிதம் இருக்கும் பொழுது இளைய பிள்ளைகள் செண்பகராமனை எப்படி புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம் வீரத்தின் வீரம் எல்லாருக்குமே. அதாவது ஒரு விடு எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையில் விடுதலை என்கின்ற ஒரு உணர்வு வேணும். எந்த உயிரினமா இருந்தாலும் சரியா விடுதலைங்கிற உணர்வு வேணும்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
ஆமா, அந்த உயிர் அந்த எல்லா உயிர்களுக்கும் அந்த விடுதலைங்கிற அந்த உணர்வு வேணும். அந்த விடுதலைங்கிற உணர்வை பெற்றுக்கொள்வதற்கு இது போன்ற அந்த வரலாற்று ஆளுமைகள் நமக்கு அதை ப அதை தேடி படிக்கணும். இளைஞர்கள், மாணவர்கள் படிக்கணும். இப்படி மறைக்கப்பட்ட ஆளுமைகளை வந்து நாம் தேடி கண்டடைய வேணும். ஏனென்றால் மொழியை இழந்த இனமும் வேரை இழந்த மரமும் வரலாற்றில் நிற்க முடியாது, வாழ முடியாதுன்னு வரலாற்று அறிஞர்கள் சொல்றது, அரசியல் அறிஞர்கள் சொல்வதைப் போல தன்னுடைய வரலாற்றை தேடி கண்டடையாத ஒரு இனம், தன் வரலாற்றை மறந்த இனம் தன்னையும் மறந்துவிடும், தன் இருப்பு தனக்கான இருப்பையும் தொலைத்து விடும்.
ஐயா செண்பகராமனுக்கு தமிழ்நாட்டிலே ஏதேனும் நினைவிடங்கள் இருக்கா? அல்லது வெளி வெளிநாடுகள்ல அவர் இறந்த போது வேற ஏதாச்சும் எங்கே நினைவு சின்னங்கள் ஏதேனும் இருக்கிறதா?
அது மாதிரியாக இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியலை. ஒன்றும் இருந்தாக்கா நினைவு சின்னம்னு ஒன்று இருந்தாக்கா அது நாஞ்சில் நாட்டில் தான் இருக்கணும், தென் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தான் இருக்கணும். அது மாதிரி இருப்பதா எனக்கு என்னுடைய நினைவு கேட்டிய வகையில் இருக்கல. ஒருவேளை இருக்கலாம், நமக்கு தெரியாம கூட இருக்கலாம். அதை தான் சொன்னேன், இந்த செண்பகராம வரலாற்று அறிஞர்கள், வரலாற்றின் மீது அக்கறை கொண்டவர்கள், அந்த தேடல் உள்ளவர்கள், நாம் வந்து அதை தொகுக்கணும். அவர் இன்னும் ஜெர்மனில் போய் அங்கே இருக்கின்ற ஆய்வகத்தில் ஆய்வு பண்ணால் கூட நமக்கு நிறைய தகவல் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல அவர் வாழ்ந்த பகுதியில் அவர்களோட முன்னோர்கள் வாழ்ந்திருந்த இடங்கள்ல அவருடைய உறவினர்களுடைய தொடர்ச்சி இன்னைக்கு கூட இருக்கலாம். அவங்களை போய் பார்த்து அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கின்ற செய்திகளை நாம் தொகுத்து அது வரலாற்று ஆசிரியர்களோடு ஒப்பிட்டு அப்படி கூட நம்ம ஒரு ஆவண ஒரு ஆவணப்படுத்தலாம். அது மாதிரி கூட ஆவணப்படுத்தலாம். அதை நீங்களே செய்யலாம். தமிழன் தொலைக்காட்சி கூட செய்யலாம்.
கண்டிப்பாக மிக முக்கியமாக ஐயா மாவீரன் செண்பகராமன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்காக தொகுத்து கொடுத்தமைக்கு மிக்க நன்றிகள். நீங்கள் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறீர்கள். அந்த கோரிக்கையை Tamilan தொலைக்காட்சி மிக நுட்பமாக அலசி ஆராய்ந்து அந்த கோரிக்கையை இந்த மக்கள்கிட்ட எடுத்து செல்வதற்கான அத்தனை வேலைகளும் Tamilan தொலைக்காட்சி செய்யும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கூறிக்கொண்டு இந்த நேர்காணலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது போன்ற வரலாற்று ஆளுமைகளை தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்கள் மத்தியில் Tamilan தொலைக்காட்சி முன்னோர்கள் என்கின்ற தலைப்பில் நீங்கள் முன்னெடுத்து நகர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைமைகளுடைய ஆளுமைகளுடைய செய்திகளை நீங்கள் பதிவு செய்துகிட்டு இருக்கிறீங்க. நான் உண்மையிலே அதை வரவேற்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு நன்றி, வணக்கம்.